என் செல்ல குழந்தையே, இன்று இந்த செவ்வாய் கிழமையின் இரவில் இந்த வராகியானவள் உனக்கு வெற்றி செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, வெற்றி செய்தி என்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இன்று எழுதியிருக்கின்றது. அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? உன் அம்மா உன் வாழ்க்கையில் இன்று இதை செய்து கொடுத்து விட வேண்டும் என்று ஒரே ஒரு ஆவலோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ செய்வது எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு சரி என்று தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையாக ஒரு நாள் மாறும் என்று அம்மா உன்னிடத்தில் பல முறை சொல்லி இருக்கின்றேன். அதுதான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு அரங்கேறப் போகின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுத்திருக்கின்ற விஷயங்களை பற்றி நீ ஒரு முறை சிந்தித்து பார். எதுவெல்லாம் உனக்கு கிடைத்திருக்கின்றது, எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை திருப்திப்படுத்தி இருக்கின்றது, எதுவெல்லாம் உன்னை விட்டு சென்றது, அதனால் உனக்கு இழப்புகள் என்னவாக இருந்தது, எதுவெல்லாம் உன்னை விட்டு சென்ற பிறகும் கூட உனக்கு சந்தோஷம் அதிகமாக இருந்தது என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார்ப்பாயானால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்தது உனக்கு பெரிதாக தோன்றாது என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, ஒரு சிலர் உன்னை விட்டு பிரியும் பொழுது அவர்களுக்குள் ஒரு மமதை இருக்கும். அது என்ன தெரியுமா? நாம் எல்லாம் இவர்களை விட்டு சென்ற பிறகு இவர்களை யாரும் நாட மாட்டார்கள், இவர்களுக்கென்று யாரும் இருக்க மாட்டார்கள் என்று. ஆனால் அவர்கள் செய்த நல்ல விஷயமே உன்னை விட்டு பிரிந்ததாகத்தான் கடைசியில் இருக்கும். ஏனென்றால் அதை விட ஒரு நல்ல ஒரு உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். அதற்கு அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்றதுதானே முக்கியமான காரணம். இல்லை என்றால் இவர்களோடுதான் காலம் முழுவதும் உனக்கு தொடர்ந்திருக்கும். என் தங்கமே, நல்ல வாழ்க்கையை கொடுத்ததற்காக விட்டு சென்ற அவர்களுக்கு நன்றியைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அவசரப்பட்டு அளவோ அவசரப்பட்டு வேதனைப்படவோ செய்து விடாதே. நம்மை விட்டு சென்று விட்டார்களே என்று நினைத்து வருத்தப்படுவதற்கு முன்பாக இனி என்ன நடக்கப் போகிறது என்று சற்று நீ தாமதித்து பார்ப்பாயானால் நிச்சயமாக உனக்கு அழகான வாழ்க்கை, அழகான எதிர்காலம் அங்கே காத்து கொண்டிருக்கும். என் தங்கமே, அதன் பிறகு நிச்சயமாக நீயே உன்னை நினைத்து பெருமைப்பட்டு கொள்வாய். நல்ல வேளை அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடவில்லை. ஒருவேளை நாம் அப்படி ஒரு முடிவினை எடுத்திருந்தால் நிச்சயமாக நாம் இந்த நல்ல வாழ்க்கையை அடைந்திருக்க மாட்டோம் என்று. அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருப்பது, அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. இதை நான் எதற்காக உன்னிடத்தில் இத்தனை ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், என் குழந்தை ஒருவரின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என் தங்கமே, ஒரு குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உறவை உயிராக நினைத்து வாழ்ந்து வந்தது.
அந்த உயிர் ஒரு நாள் இவரை விட்டு பிரிந்து சென்றது. காரணத்தை சொல்லாமலேயே பிரிந்து சென்றதுதான் இவருக்கு அத்தனை வருத்தம். மறக்கவும் முடியாமல் மீண்டும் நினைக்கவும் முடியாமல் தவித்து வந்த அவர் ஒரு நாள் இந்த வாழ்க்கையையே முடித்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து விட்டார். என் தங்கமே, சாவின் விளிம்பிற்கு சென்ற அவரை ஒரு குரல் காப்பாற்றியது. அந்த குரல் அவரின் வாழ்க்கையின் தலையெழுத்தையே மாற்றியது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவர் வாழ்க்கையில் அவருக்கு அமைந்தது. அவரினுடைய எதிர்காலம் நல்லபடியாக மாறியது. அவர் யாரை உயிராக நினைத்தாரோ அந்த உயிரையே மறக்கும் அளவிற்கு அதிக அன்பு இவர்களிடத்தில் இருந்து அவருக்கு கிடைத்தது. அதனால் கடந்த கால வாழ்க்கையை மறந்து புதிய வாழ்க்கையை வாழத் தொடங்கினார்கள். ஒரு நாள் அவர் விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரை காண வேண்டிய சூழ்நிலை அவருக்கு வந்தது. அன்று அவர் மனது நிச்சயமாக சந்தோஷமடைந்தது. காரணத்தை தேடி அலைந்தவருக்கு அப்பொழுதுதான் காரணம் புரிந்தது. அவரிடத்தில் வசதி இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக விட்டு சென்றது அந்த உறவு என்று. இன்று அவரிடத்தில் பணமும் வசதியும் இருக்கின்றது. ஆனால் உண்மையான அன்பு காட்ட, இவர் போல உண்மையாக நடந்து கொள்ள அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல துணை இல்லை. அதை காணும் பொழுது இவர்கள் நம் வாழ்க்கையில் நாம் பிழைத்து கொண்டோம், சந்தோஷமாக இருக்கின்றோம் என்று நினைத்து கொண்டார். என் தங்கமே, இதே சூழ்நிலையில் இன்னொரு குழந்தை அவசரப்பட்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டது. அதன் பிறகு என்ன நடந்திருக்கும்? யார் அவரை விட்டு விலகிச் சென்றாரோ அவர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்கின்றது. இவர்கள் இவர்களின் குடும்பத்தை நடுத்தெருவில் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். இவர்களை நம்பி இருந்த பெற்றோர்கள் இன்று கதறி துடிக்கின்றார்கள். தனக்கென்றும் ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. தனக்காக இல்லை என்றாலும் தன்னை சார்ந்தவர்களுக்காகவாவது நாம் வாழ வேண்டும், தன்னை நம்பி இருப்பவர்களுக்காகவாவது நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கவில்லை அல்லவா? அவர்கள் வாழ்வதை விட சாவதே மேல் என்றுதான் உன் அம்மா சொல்வேன். என் தங்கமே, யார் ஒருவர் ஒரு உயிர் தனக்கு கொடுக்கின்ற வேதனையினால் தன்னை விட்டு பிரிந்து செல்வதனால் தான் வாழவே தகுதியில்லை என்று நினைக்கின்றார்களோ அது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் நீ நினைப்பது போல அன்பு அவர்களுக்கும் இருந்திருக்க வேண்டுமல்லவா? அது துளி அளவு கூட இல்லை என்கின்ற பட்சத்தில் நீ உன் வாழ்க்கையை முடித்துக் கொள்வது என்பது எந்த வகையில் நியாயமாகும்? அப்படியானால் உன் பக்கம் தவறு இருக்கின்றதல்லவா? இப்பொழுது வெற்றி செய்தியினை கொண்டு வந்தவள் எதற்காக இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது.
உனக்கான நிரந்தரமான உறவாக அது இருக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் எதற்காக கஷ்டப்பட்டாயோ, யார் உன்னை விட்டு விலகிவிட்டதாக நினைத்து நீ சோதனைக்கு ஆளாக்கினாயோ, இப்பொழுது அதுவெல்லாம் உன்னுடைய நல்லதற்கு தான் நடந்தது என்பதனை நீ உணரப் போகின்றாய். நல்லது எது கெட்டது எது என்று பிரித்தறிய உனக்கு நல்ல திறமை இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. உன்னுடைய அறிவை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக செய்ய போகின்றாய். இது நாள் வரையிலும் அன்பினை கொடுத்தது போல நடித்தவர்கள் நன்று சிறப்பாக நடித்தார்கள் அல்லவா? என் பிள்ளை, நீயோ அவர்களின் நடிப்பினை புரிந்து கொண்டு இனி அவர்களை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சிறப்பான விஷயங்களை நீ பெறப்போகின்றாய். என் தங்கமே, வெற்றி என்றால் இதுதானே வெற்றி. ஒருவருக்கு தான் நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றாலும் இனிமேல் கிடைக்கப் போகின்ற வாழ்க்கை அத்தனை சந்தோஷமானது, அத்தனை அற்புதமானது, அத்தனை அதிசயங்கள் நிறைந்தது என்று தெரிந்தால் அதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? என் குழந்தை, இந்த சந்தோஷத்தை நீ உன் வாழ்க்கையில் முழுமையாக அனுபவிக்கப் போகின்றாய். ஒவ்வொரு நாளும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். உன்னிடத்தில் வருகின்ற எந்த ஒரு உறவையும் உன்னால் நிச்சயமாக அடையாளம் காண முடியும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று, என்ன எண்ணத்தில் உன்னோடு பழகுகிறார்கள் என்று. ஏனென்றால் நீ நம்பியவர்கள் உனக்கு கொடுத்த ஏமாற்றத்தின் வலி அத்தனை அதிகம். இனி யார் வந்தாலும் அவர்களை நம்மால் சமாளிக்க முடியும். அவர்கள் ஏமாற்றத்தை கொடுத்தாலும் அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும் என்கின்ற உணர்வுக்கு நீ வந்துவிட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையை பற்றிய பயம் உன் வராகி எனக்கில்லை. ஏனென்றால் என் குழந்தை கஷ்டங்களை அனுபவித்துவிட்டு இன்று ஒரு நல்ல நிலைக்கு வந்து விட்டாய். இனிமேலும் எந்த கஷ்டம் என்னை தீண்டினாலும் அதிலிருந்து என்னால் தப்பித்து கொள்ள முடியும் என்கின்ற நல்ல மனநிலைக்கு என் பிள்ளை வந்து விட்டாய். இந்த மனநிலை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். நிச்சயமாக என் பிள்ளை, நீ இனிமேல் உன் வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே தெளிவாக நிரந்தரமாக உனக்கு கிடைக்கும். அதில் எந்த குழப்பங்களும் இனி உனக்கு வேண்டாம். நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரியாக்கி கொடுத்து விட்டேன். இனிமேல் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதை மட்டும் நீ மறக்காமல் இருந்தால் போதும். அது ஒன்றே இந்த வராகிக்கு நீ கொடுக்கின்ற நன்றி கடனாகவும் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. இனி என்றுமே உன்னை வழிநடத்த இந்த வராகி உன்னை தேடி வந்து கொண்டிருப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
அம்மா கொடுத்ததும் கொடுக்க இருப்பதும் உனக்கு நல்லதற்கே என்பதை புரிந்து கொண்டு அதை பெற்றுக்கொள்ள துணிந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு என்றுமே மன நிம்மதியை மட்டுமே கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.